மக்களே, நேற்று ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் தான் போயிருந்தேன். என் ஹஸ்பண்டோட கொயர்லேருந்து ஒரு கெட் டுகெதர் வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக ரம்யாவை கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால போயிருந்தேன். நான் இது வரைக்கும் இந்த கொயர் ப்ராக்டிஸ் பண்ண இடத்துக்கு போனதே கிடையாது. இவங்க ஃபுல்லாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளும் கொயரு சர்ச்சு அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. நம்ம வந்து வீடு, பிள்ளைங்க, அப்புறமா சமையல், நம்மளையும் கேர் பண்ண மாட்டோம். பாதி நேரம் தூங்குறது. அப்புறமா இந்த யூடியூப் ஆரம்பிச்சாலும் யூடியூப் பைத்தியம் ஆகி அங்கே இங்கேயுமா அலைவேன். ஆனால் வந்து நேற்றுக்கு நான் போயிருந்தேன். நான் மனசில் உள்ள பாரங்கள் எல்லாம் அப்படியே குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே நல்லா மைல்டாக சூப்பராக பாடினாங்க. எக்ஸ்பெஷலி உங்கள் டீன் அண்ணா வந்து வாயை திறந்தா அந்த கழுதை கத்துற மாதிரியே பாடிட்டு இருந்தார். எல்லாரையும் போட்டு கிண்டல் அடித்து காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. நல்லா இருந்துச்சு. முக்கியமாக இந்த கெட் டுகெதர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐஜிஎம் கொயர் ஆரம்பிச்சு பத்து வருஷம் ஆச்சு. ஐஜிஎம் கொயர் ஆரம்பிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரஜ் அண்ணாவும் அனு அக்காவும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. அவங்க இப்போ வந்து இங்கே இல்லை, யூஎஸ்ல இருக்காங்க. யூஎஸ்ல இருந்து வந்திருந்தாங்க. அதனால அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ணும் விதமாக கொயர் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து சூப்பராக இந்த கெட் டுகெதரை சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கல்யாணம் கழிஞ்ச புதுசில் தான் இந்த கொயர் வந்து ஸ்டார்ட் ஆயிருந்து. அனு அக்கா வந்து எப்போவுமே டீன் ரம்யாவை கூட்டிகிட்டு வா, ரம்யாவை கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நான் வந்து கொயர் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தா எத்தி பறந்து ஓடிடுவேன். ஏன்னா கொயர் மெம்பர்ஸ் எல்லாருமே ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே பேசுவாங்க மக்களே. நமக்கு தான் அரைக்குறை இங்கிலீஷ் ஆச்சே. நம்ம வந்து இங்கிலீஷில் பேசினாலே கை கால்லாம் நடுங்கிறோம். நம்ம வந்து இந்த வாய்க்கிலேயே <laughs> பேசுறது தான் லாய்க்கு. ஆனால் இங்கிலீஷ் எல்லாம் அந்த அளவுக்கு பேசிக்கிட மாட்டேன். ஆனாலும் ட்ரை பண்ணால் லைட்டாக வரும். ஆனால் வந்து நம்ம ட்ரை பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ் அழகாக தானே இருக்கு. அதனால இதே பேசுவோம்னு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.